கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். விளம்பரமற்ற அரசியல், ஊழலற்ற ஆட்சி, ரெண்டுமே வேற வேறு தான். ஆனால் ஒன்றாக்கிட்டார் கேள்வியை. விளம்பரமற்ற அரசியல் இல்லை அப்படின்னு தான் எல்லா மண்டிக்கும் புரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெரியவே தெரியாது நான் யாருக்கு ஓட்டு போடுறது? அப்போ விளம்பரப்படுத்தணும். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, என்னால் வாக்கு செலுத்த முடியாது. அப்போ விளம்பரம் பண்ணணும். விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு சொன்ன உடனே யாரால விளம்பரப்படுத்த முடியும்? யாரெல்லாம் விளம்பரம் ஆவாங்க? அப்போ பிரச்சனை என்னன்னா, அரசியல்னா விளம்பரம், விளம்பரம் என்றால் அரசியல். அப்படி ஆக்கி வச்சுக்குது சமூகம், அப்படி ஆக்கிச்சு. அதனால் நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, விளம்பரம் இல்லைன்னா அரசியல் இல்லை. எனக்கு ஒருத்தர் தெரியாது, நான் எனக்கு நல்லது பண்ணுறேன்னு ஒருத்தர் சொல்லணும், எனக்கு தெரியணும், நான் அவர் நல்லது பண்ணுவார் நம்பணும். அப்போ தான் அவர் என்ன பண்ணுவேன், நான் வாக்கு செலுத்துவேன். இல்லை அவர் நல்லவர்னு நம்பணும், இல்லை நாலு பேருக்கு தெரிஞ்சவர்னு நம்பணும். ஒன்றுமற்ற ஒரு நடிகர் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்த உடனே அவருக்கு இருபது சதவீதம் வாக்கு இருக்குதுன்னு ஒருத்தர் கணிச்சு சொல்கிறாருன்னா, கணிச்சார் அவரு. ஏன் இருபது சதவீதம் தானே கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது, ஜெயிச்சிருவார்லாம் சொல்ல அவரு. இருபது சதவீதம் பத்து எண்ணி பார்த்து இவர் போய் எல்லார்கிட்டையும் போய் லட்சம் பல லட்சம் இருக்கிற ஓட்டு வாக்காளர்களை போய் எண்ணி வாக்காளர்கிட்ட எல்லாம் கேட்டு கணக்கு போட்டு இருபது பர்சன்ட் இருக்குதுன்னா சும்மா சொன்னார். சும்மா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த கணி தேர்தல் கணிப்புன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு சொல்லி நிற்பாங்க, இந்த கட்சி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்ட்டு. நீங்கள் ஜெய் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னா அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்க, வீணாக போயிட்டு போகுதுன்ட்டு. கரெக்டா? அப்போது விளம்பரத்தில் தான் பிரச்சனை இருக்குது, அரசியலில் பிரச்சனை இல்லை. அரசியல் என்றால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்டுக்கு இல்லை உலகத்துக்கு இல்லை ஊருக்கு, ஒரு கிராமத்துக்கு, ஒரு வட்டார வழக்கத்துக்கு, ஒரு வார்டுக்கு நல்லது பண்ணுறதுக்காக ஒருத்தர் வந்து அதை நல்லது இப்படி தான் பண்ணணுன்றதுக்காக பதவி இந்த மாதிரி அமைப்பெல்லாம் செட்டப் பண்ணி ஒரு சோ ஒரு ஒரு சோசியல் உலகத்தில் ஒரு அமைப்பு முறையை ஏற்படுத்தி வச்சுக்குது. இந்த அமைப்பு முறை மேலே மேலே இருக்குது. சோசியலிசம் இருக்குது, கம்யூனிசம் இருக்குது, தேர்தலில் வந்து வேறு வேறு வித்தியாசமானதெல்லாம் இருக்குது, தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வேறு, தலைவராக இருக்குது, முடிசூடி கொண்டது, ராணி ஆட்சி, இது மாதிரிலாம் இந்த இந்த உலகத்தில் பலவிதமான அரசியல் அமைப்பு இருக்குது. கான்ஸ்டியூஷன் ஒரே மாதிரி கிடையாது. அரசியல் அமைப்பு எப்படி கிடையாது? ஒரே மாதிரி கிடையாது. அதை புரிஞ்சு வச்சுக்கணும் நீங்கள். நம்ம ஊரில் எப்படி இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கு செலுத்தணும், வாக்கு செலுத்துறவங்க பெருசாக ஆவாங்க, அவங்க போவாங்க. ஆனால் அதிகாரிகள் இருப்பாங்க, கவர்னர் இருப்பார். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஆனால் கவர்னரும் என்ன தான் பண்ணணும்னா, வாக்கு செலுத்தின தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்களா இல்லை முதலமைச்சர் இல்லைனாக்கா பிரதம மந்திரி, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நடைமுறைக்கு கொண்டு வரத்தை கையெழுத்து போடுறவர் அவர், அவரோட ஒப்புதல் தான். இன்கேஸ் இந்த நாட்டில் ஏதாச்சும் பிரச்சனைன்னு சொன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களெல்லாம் ஒதுக்கிட்டு அது இருக்கும்.
யார் இருப்பார்? கவர்னர் ஆட்சி வரும். அந்த மாதிரி அங்கேயும் வரும். அப்போ மத்திய மாநிலன்ட்டு மாநிலமாக கொண்டு பிரித்து வச்சுக்குது. முதல்ல அரசியல் அமைப்பு முறை எப்படி இருக்குதுன்றதை யாருக்கு நான் சொன்னாங்களா? விளம்பரப்படுத்தினாங்களா? எத்தனை பேருக்கு நான் சொல்கிற பாயிண்ட்டு தெரியும்? கட்சி தெரியும், கட்சி இருக்குதுன்னு தெரியும், வாக்கு போடணும்னு தெரியும். நம்ம கட்சி இப்படி தான் நடத்துகிறோம், இந்த நாடு இப்படி தான் நிர்வாகம் பண்ணுதுன்னு தெரியுமா எல்லாருக்கும்? சொல்லிடுறாங்களா? நிர்வாகம் பண்ணுறது ஒரு ஆள், நிர்வாகத்தை கட்டுப்படுத்துறதுக்காக தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். தேர்ந்தெடுக்கிறவங்க நிர்வாகம் பண்ணுறவங்க இல்லை, நிர்வாகம் பண்ணுறதை கட்டுப்படுத்துறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறோம். அது தெரியுமா எல்லாருக்கும்? அப்போ நிர்வாகத்தை நிர்வாகத்தை நம்ம தேர்ந்தெடுக்கல, அது அப்படியே தான் இருக்கும். ஸ்கூல் அப்படியே இருக்கும், சாலை போக்குவரத்து பல்கலைக்கழகங்கள்லாம் அப்படி அப்படியே தான் இருக்கும், துறைகள்லாம் அப்படி அப்படியே தான் இருக்கும். தேர்ந்தெடுக்கிறவங்க மாறுவாங்க. அதிகாரி நீங்கள் சினிமா பார்த்துங்களாம் சொல்லுவாங்க, நீ ஒரு அஞ்சு வருஷம் இருந்துட்டு போயிடுவேன், நான் அப்படி இல்லை, நான் ஐஏஎஸ் தான், நான் ஐபிஎஸ் தான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போது அதிகாரத்துக்கு நிலையாக ஒருத்தர் வந்துக்கிறாங்க, அதுக்கு தகுதி இருக்குது. அதுக்கு என்ன இருக்குது? தேர்ந்தெடுக்கிறவருக்கு தகுதி இல்லை. தேர்ந்தெடுத்து அனுப்புறீங்களே அவருக்கு என்ன இல்லை? ஏன்டா தே தகுதி இல்லைன்னா யார் ஒன்றா நிற்கலாம். சுதந்திர இந்தியாவில் யார் ஒன்றாலும் என்ன பண்ணலாம் இந்த நாட்டை. அதெல்லாம் அதனால் என்ன பண்ணணும், நம்ம தேர்ந்தெடுக்கிறவங்கள எந்த பொருட்டும் அவங்கள புறக்கணிக்கக்கூடாதுன்னு ஒன்று வச்சுக்கிறோம். அங்கே தான் நம்ம தோந்துட்டோம். யார் ஒன்றா எலெக்ஷனுக்கு வராங்க, யார் ஒன்றா எதனா சொல்கிறாங்க, யாருன்னா எதனா பேசுகிறாங்க, யார் வேணாலும் வாக்கு நம்மக்கிட்ட கொள்ளை அடிக்கிறாங்க. அப்போ விளம்பரம் எதுக்காகன்னா கொள்ளை அடிக்கிறதுக்கு, எப்படி திருடுறது இவங்ககிட்ட இருந்துட்டு. இந்த மெஜிஷியன்லாம் பார்த்தீங்கன்னா கை எப்படி ஆட்டின்னு கிட்டின்னு பேசின்னு இருப்பாங்க. நீங்கள் கவனிக்கிறதெல்லாம் எங்கேயா இருக்கும்னாக்கா இந்த கையாக தான் இருக்கும். இந்த கையில் ஏதோ ஒரு வேலை பண்ணி இருப்பார் அவர். ஆமாம், திடீர்னு இப்படின்னுவார், பார்த்தா கையில் ஒன்று இருக்கும். நீங்கள் இந்த இந்த மில்லி செகண்டை நீங்கள் கவனிக்க மாட்டீங்க, ஓட்டி பார்த்தா தெரியும். அப்படித்தான் ஒருத்தர் சாமியார் கூத்துந்துக்கிறாரு, பக்கத்துலேருந்து எடுத்து எடுத்து அந்த கேமராவில் டுவெண்ட்டி ஃபோர் ஃப்ரேம் போகிறதுக்கு படி எயிட் ஃப்ரேம் போட்டு ஓட்டி பார்த்தா க்ளீனாக தெரியுது. அது ஸ்பீடு. அப்படி ஸ்பீடு நம்மளால என்ன பண்ண முடியுது இல்லை, கண்டுபிடிக்க முடியல. போன ஒரு வாட்டி கூட சொல்லி காமிச்சேன், உங்களுக்கு புரியாது. சில பேருக்கு என்ன என்னடா இது மூக்கு ரெண்டு பேர் தொட்டு எப்படி இது பண்ணி பாருங்களேன், கஷ்டமாக இருக்கும். அதனால் அது எப்படி எப்படி இதுன்ட்டு அவ்வளோ சீக்கிரமாக வந்துடாது. எச்ச தடவி இப்படி பண்ணி இப்படி பண்ணுவாங்க, விரல் மாற்ற மாதிரி ஃபீல் ஆகும். இப்போ சில ட்ரிக்ஸ் எல்லாம் என்ன பண்ண முடியாது. அப்போ விளம்பரம் என்பது ஒரு ட்ரிக்ஸ், ஒரு உத்தி. அப்போ விளம்பர அரசியல் எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, உத்திகளை கொண்டு மனுஷங்களை பண்ணி போட்டாங்க. திருடின்னு போய் என்ன பண்ணுகிறான்? அப்போ நம்ம நல்லவங்கன்னு நம்ம நம்பி போடுறோம். ஆனால் அவங்க எப்படிங்கிறாங்க, நல்லவங்களா இல்லைன்னு எப்போ தெரியும் நமக்கு? இன்னும் கூட உங்களுக்கு நல்லவங்களா கெட்டவங்களா தெரியலன்னா யார் பிரச்சனை? அப்போ விளம்பரத்தை மட்டுமே நம்பி வாழ்ந்திருந்தீங்கன்னா குற்றம் யாருது? உங்களுது தான், மக்கள் தான். ஸோ மக்கள்கிட்ட போய் சொல்லணும் இதை எதை. அப்போ அதுக்கும் ஒன்றும் தேவைப்படுது, விளம்பரத்தை ஒழிக்கிறதுக்கு ஒரு விளம்பரம் தேவைப்படுது. இதை புரிஞ்சு வச்சிருந்தான் யூடியூப்பு ஃபேஸ்புக்கு வந்துக்குது. முதல்ல புரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா எவன் உண்மையாக அவன் ஜெயிக்க முடியும். எப்பா எல்லாராலையும் விளம்பரப்படுத்த முடியும்னா யார் யூடியூப்பை போடலாம், யார் எல்லாருக்கும் எதுவுமே கொடுக்கலாம், யூடியூப்பை சேனலை யார் ஆரம்பிக்கலாம், எவ்வளோ எவ்வளோ பெரிய சந்தர்ப்பம், யார் யாருக்கு ஷேர் பண்ணலாம். அப்போ ஒரு நல்ல வந்தால் ஒரு லட்சம் நண்பனுக்கு ஒரு கோடி நல்லவனுக்கு ஷேர் பண்ண முடியுமா முடியாதா? அப்போ இங்கே பிரச்சனை எங்கே? பக்கத்தில் இருக்கிறனே ஒரு எட்டு பேர் கொண்ட குழு, அதில் நாலு பேர் வானாங்கன்னு போயிட்டாங்க பணத்தை போட்டு. ஏன் புரியலலாம் இல்லை, அவங்க வேற ஏதோ எதிர்பார்க்குறாங்க, அது நடக்கல. எனக்கு என்ன லாபம்னு கேட்குறான் ஒருத்தன். இதுலேருந்து நான் இந்த கட்சியில் இருக்கிறதுனால எனக்கு என்ன லாபம், கட்சியில் சேரும் போதில் கேட்டிருக்கணும். அதை சேர்ந்துட்டு கேட்குறான், சேர்ந்தா லாபம் இல்லைன்னு அவன் நினச்சது நடக்கலைன்னா நடக்கலை எனக்கு வானான்னு சொல்லணுமா, எனக்கு என்ன லாபம்னு கேட்கணுமா? வானான்னே போன்னு கூட சொல்கிறேன் நான், தப்பு கிடையாது. ஆனால் இங்கே என்ன புரியல, விளம்பரப்படுத்துறது ரொம்ப ஈஸி. ஏங்க ஏங்க பிரச்சனை இங்கே நிற்கிது, எங்கே நிற்கிது? இம்மிடியட்டாக உன் பொண்டாட்டி உன்னை வெளியே சொல்ல மாட்டேன்றாலுமா நீ என்ன பண்ணுவ? உன்னை உன் பொண்டாட்டி கட்டி போட்டாயா தூங்கும் போதே என்ன பண்ண முடியும் உன்னால? அப்புறமா என்ன பண்ண முடியும்? பிரச்சனை எங்க? ஒரு கோடி பேரா ஒருத்தரா? அப்புறமா என்ன? இப்போ ஒரு நடிகர் வெளியே வந்து நடிக்கிறாரு, கண்ட பொம்பளையே கூட, அவன் பொண்டாட்டி அவனை சந்தேகப்படுவா? சந்தேகப்பட்ட நடிக்க முடியும்? பெண் போனா பின்னாலே கண் போகும். ஒரு நடிகர் ஒரு நடிகை பார்த்து போறாரு, பொண்டாட்டி என்ன பண்ணாங்களா அவங்கள? உங்க வீட்டில் எப்படியே, உங்களை சுற்றிக்கிறவங்களாம் எப்படியே, யாரை கொண்டா டான்ஸ் ஆடி ஒரு ரீல் போட்டு பாரு, உன் நிலமை என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். அப்போ உன்னை யார் கட்டுப்படுத்தினா? உன் பக்கத்தில் இருக்கிறவங்க தான். அப்போ பிரச்சனை எங்க? அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட முதல்ல ஜெயிக்கணும். நீ உன் பக்கத்துலேயே ஒருத்தர் இருப்பாங்கல்ல, அவங்கள ஜெயிக்கணும். அப்புறமா எப்படி உலகத்துக்கு உதவ முடியும்? நீ முதல்ல என்ன முடியும் அப்புறமா பார்க்கல, மற்றவங்கள முடியும்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஆ முடிக்க முடியா காட்டி கூட முடியல உன்னாலன்னு சொல்லணுன்ற அளவுக்கு பண்ணுகிறா ஒருத்தி, என்ன பண்ணுவ நீ? இல்லை ஒருத்தன் பண்ணுகிறான் என்ன பண்ணுவ? புரியுதா? விளம்பரப்படுத்துறது ஈஸின்னு ஆக்கிச்சு இந்த சமூகத்தில். இப்போ விளம்பரப்படுத்துறதுக்கு யார் யார்? உங்களை எத்தனை பேர் என்னுடைய வல்லரசு கட்சியில் மெம்பர் ஆகுறீங்க? அவ்வளோதான். எண்ணிடலாம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஒரு பத்து பேர். எத்தனை பேருக்கு நீங்கள் எத்தனை வீடியோவை ஷேர் பண்ணீங்க? அடுத்தது கை தூக்க முடியாது. எல்லா வீடியோ பார்த்துட்டீங்களா? உங்கள் உங்கள் சேனலில் பிளேலிஸ்ட்டில் வச்சு பிளேலிஸ்ட்டில் வச்சுக்கிறீங்களா? நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து வச்சுக்கிறீங்களா? டெய்லி மெசேஜ் நான் அனுப்புகிறேன், டெய்லி மெசேஜ் ஆன்மீகம் வச்சு டெய்லி மெசேஜ் நான் அனுப்புகிறேன். எத்தனை பேர் உங்கள் நண்பர்களுக்கு மாற்றி வைக்கிறீங்க? எத்தனை பேர் ஸ்டேட்டஸில் வைக்கிறீங்க? மீதி பேர்லாம் ஏன் வைக்கிறது இல்லை?
பிரச்சனை எங்கப்பா? அவ்வளோதான். ஒரு நான் ஒரு பேராசிரியர் கேட்டேன், இந்த உலகத்தை நல்லா ஆக்கணும் சீராக்கணும்னா என்னங்க செய்யணும் அப்படின்ட்டு. அவர் பேரை மறந்துட்டேன். நான் பிஏ தமிழ் லிட்ரேச்சர் கரஸ்பாண்டன்ஸில் படித்தேன். நான் வந்து ஒரு பேராசிரியர்கிட்ட பேட்டியாக எடுக்கிற மாதிரி பேசினேன், அவங்க எப்படி மனநிலையில் இருக்கிறாங்க என்னான்ட்டு. ஆனால் நல்லா தான் சொன்னார், அவர் அழகாக சொன்னார். அவர் சொன்னார், முதல்ல நாலு பேர் ஒத்துக்க வைக்கணும் தம்பி, நாலு பேர். நீ என்ன சொன்னாலும் சரின்னு சொல்கிறதுக்கு நாலு பேர் ஒத்துக்க வைக்கணும், முடியுமா நீ ஜெயிச்சிடலான்னு. நாலு பேர். அந்த நாலு பேர் காணுமே, இருபத்தஞ்சி வருஷம் ஒருத்தன் காணுமே, இருபத்தஞ்சி வருஷம். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக மூணாவது வந்தோடனே புரியுதா என்ன சொல்றேன்னு? நாலு பேர் இல்லையே. இப்போ சொல்லுங்க, விளம்பரம் பத்த முடியுமா முடியாதா? விளம்பரப்பத்துக்கு காசு வேணுமா என்ன? ஒன்றுமே இல்லாத விஜயை விளம்பரமானவனே நீ என்ன பண்ணுறேன்னா உன் கூட சேர்த்து போட்டோ போட்டு போடுறதுக்கு உனக்கு தயங்க மாட்டேன்ற. ஏன்? அப்போ அவன் விளம்பரம் ஆயிட்டானா நீ விளம்பரமானு தான் நினைக்கிறியா? உன் தேவை என்ன? தனி மனிதனுக்கு எனக்கு என்ன தேவைன்னு உனக்கு தெரியல, அந்த தேவையை யார் தீர்த்து வைப்பான்னு உனக்கு தெரியல. இதான் உன் பிரச்சனை. உன் பிரச்சனை என்ன? யாரும் நடிகர் நானானே இட்டால் அது நடந்து எவனும் எழுத எவனோ அவன் பேச நடிச்சிட்டான்னா அவனுக்கு ஓட்டு போட்டது யார் தப்பு? ஆணையிட்டா என்ன நடந்தது? சரியா? சாதாரண சாப்பாடை சத்துணவாக மாத்துது, அவ்வளோதானே. வேற போதுமா உனக்கு அதுன்னு கேட்குறேன் நான். புரியல உனக்கு. ஒன்றை குலம் ஒருவனே தேவன். நம்ம திராவிட கட்சி கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் தாரக மந்திரம் அண்ணாதுரையோடது. அவர் அதை சொல்லி வெளியே வந்து விளம்பரமும் பற்றிட்டாரு, நடந்தும் போச்சு. எப்படி கூட கூட்டம் இருந்தாங்க அவரை கூட, அவர் மட்டுமே பண்ணாரு, அவர் முன்னிறுத்தி ஒரு கூட்டம் இருந்தது, அப்படிதானே? அதே மாதிரி தான் டாக்டர் கலைஞர் கருணாநிதிக்கு ஒரு கூட்டம் இருந்தது, அப்படிதானே? ஸ்டாலினுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, உதயநிதி போட்டாக்கா ஒரு கூட்டம் இருக்குது. எப்பவுமே ஒரு கூட்டம் தானே இருக்குது. அவன் என்ன பண்ணிக்கிறான்? விளம்பரம் பற்றினேக்கிறான், உன் மண்டை புள்ள பூந்துங்கிறான். நீ தானே உனக்கு என்ன வேணும், இது வேணுமா? நான் தான் சொல்றேன், ஒரு விவேகானந்தர் என்ன சொன்னாருன்னு சொல்றேன். ஷாக்காய் நிற்கிறியா? நிற்கிற சொல்ல, விசேஷமா உன்னை சொன்னாருன்னு சொல்லு, சொல்லுன்றேன். என்ன சொன்னார் உனக்கு? ஏன்டா உனக்கே பேசிக்கிறேன் நான், நான் உனக்கு தப்பாக்குது, எவனுமே இல்லாமல் சும்மா வந்து ஏன் சொன்னேன்? எல்லாம் ஊரெல்லாம் சொல்லிட்டாங்க அவரை. ஆனால் நீ என்ன சொல்லுங்கிற நீப்பா? எவனுமே சொல்லாமல் இருந்தா என்ன பண்ணி திருப்ப? அப்போ விளம்பரமானவங்களே விளம்பரப்படுத்துறது தான் அரசியலாக இருந்தாலும் ஆன்மீகமாக இருந்தாலும் வேலையை வச்சுங்கிறீங்க நீங்கள். அப்போ உங்கள் தேவை என்ன? எதனா ஒரு சாக்கை வச்சு உங்களை விளம்பரப்படுத்திக்கணும், உங்களை விளம்பர பிரகடனப்படுத்திக்கணும், அவ்வளோதானே. தன்னை முன்னிலை பத்துறவன் எங்கேயா வாழ்க்கையில் வெற்றி பெறுவான்? என்னப்பார், என்னை முன்னிலை பத்துறதுனால தான் நான் என்ன பேசுகிறேன், பேசினே தமால்னு ஏன் சொன்னேன்?
இவ்வளோ நாகரிகமாக பேசணுங்க அந்த இடத்துல அந்த வார்த்தை பேசாமல் போக முடியாதா என்ன? நீ என்ன அது மாதிரி ஆகிடாதன்ற. நான் ஒரு விளம்பர பிரியன் இல்லைன்னு சொல்ல வந்தேன். அந்த அர்த்தம் என்ன புரியுதா? விளம்பர பிரியர்களுக்கு தான் நீ விளம்பரப்பத்தை பார்க்குற. உன் தேவைகளுக்கு நீ விளம்பரப்படுத்தலை, உன் தேவைக்கே நீ வாழல, உன் தேவையை பற்றி உனக்கு தெரியாது, உனக்கு என்ன தேவைன்னே தெரியல. மழை வந்தால் தண்ணி வந்துச்சுன்னா உடனே அந்த கட்சி வந்தால் போட்டுரும், இந்த கட்சி வந்தால் போட்டுருன்ற. நிரந்தர தீர்வு எங்கே? ரெண்டு பேருமே எடுக்க மாட்டேன்றான். எப்பவுமே அவனை நம்பி வாழ்ந்துங்கணும். நான் கனடாவுக்கு போகிறேன், ஒரு இடத்துல ஒரு இடம் ஒரு அஞ்சு மணி நேரம் போகிறாங்க. எவ்வளோ வேகத்துலனா நூற்றி நாற்பது கிலோமீட்டரில் ரோடு ஒரு அசங்க அசங்கல. அந்த ரோட்டில் நாங்கள் மட்டும் தான் போகிறோம். ஒரே ஒரு கார் போகிறதுக்கு ஒரு ரோடு அவ்வளோ நல்லா போட்டு வச்சுக்கிறோம். ஒரு கார் போகிறதுக்கு எப்போ அதுலேயும் ஆறு மாதம் கிடையாதான். பனியெல்லாம் வந்துச்சு, பனிப்புழையெல்லாம் வந்துச்சுன்னா இந்த ரோட்லலாம் ஆளே போக முடியாதான். ஏன்னா போனால் அந்த ஊருக்கு போய் சேருவாங்கன்னு நிச்சயம் இல்லை. அந்த ரோடை நல்லா போட்டு வச்சுக்கிறான். புழுங்குற ரோடு. இது அம்பத்தூர் எஸ்டேட்டுக்கு போ, குண்டும் குழியுமா எல்லாம் தான் பார்த்துன்னு போயினுக்கிறான். எல்லாம் தானே. யாரை கேட்குறதே? அப்புறமா என்ன? அப்போ விளம்பரம் தானே வந்து எதுக்கு பேசிக்கிறேன்? இப்போ அங்கே ஒரு பிரச்சனை வந்துச்சு, இங்கே ஒரு பிரச்சனை, இவர் கேட்கல அவர் கேட்கலன்னு தான் பேசிக்கிறான். யூடியூபர்ஸே எப்படி தாங்கிறானுங்க. அவனுக்கு எந்த மெசேஜை போட்டால் எத்தனை பேர் வியூ கிடைக்கும்னு பார்த்து போட்டுனுங்கிறான். அப்புறமா என்ன? அப்போ அவனுக்கு சுய ஆதாயம் பார்க்கறதுக்கு. நீ ஒரு நூறு வருஷம் வாழ்ந்துட்டு போகிறவனுக்கு ஒன்றும் புரியாது. ஜென்மம்லாம் இருக்குது, ஜென்ம ஜென்மமாக நம்ம பிறந்து சாவுறோம், இந்த இந்த எல்லாத்துலேருந்து விடுதலை அடையணும்னு ஒரு நினைக்கிற பாரு, அவனுக்கு தான் இதெல்லாம் புரியும். ஓ சும்மா ஒரு குட்டையில் விழுந்து வாரி வாழ்ந்துன்னு புரியாது அதெல்லாம். அவன் நடிகனாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம், புரியாது அவனுக்கு புரியாது. ஏன்? ஜென்மாந்திரம் இருக்குது, நம்ம குற்றங்களுக்கு ஜென்மத்தில் தண்டனை இருக்குதுன்னு புரிஞ்சிச்சானா தான் இதெல்லாம் புரியும். புரியுதா? இல்லைன்னா என்ன பண்ணாது, புரியாது. அதனால் விளம்பர அரசியல் கிடையாது. முட்டாள்களை முட்டாளாக வச்சுன்னுக்கிறதுக்காக விளம்பரம் பண்ணுகிறான். நீயும் முட்டாளாக நிற்கிற, இதுதான் உன் பிரச்சனை. நீயும் அப்போ நீயும் என்னவே செய்யலை, உன்னால் முடிஞ்சதை நீ செய்யின்ற. நான் ஒரு அரை மணி நேரம் டெய்லியும் கொடுங்கடா, டெய்லியும் குட் மார்னிங் போடுன்ற போட மாட்டேன்றானுங்க. வேறு எதுவும் செய்யறதில்ல, நான் ஏன் பண்ணணும்னு கேட்குறான். டெய்லியும் குட் மார்னிங் மட்டும் போடுங்கடான்ற தெரிஞ்சிடல, அதிலே போயிடுச்சுன்ட்டு முதல்ல குட் மார்னிங் நிறுத்துவோம், அப்புறமா பேப்பர் கொடுத்துட்டு போவோம். என் கட்சியில் இருக்கிற எட்டு பேரை சொல்கிறேன். என் கட்சியில் நாலு பேர்னா நம்ம எட்டு பேர் ஆக்கிக்கலான்னு பார்த்தேன். நாலு பேரை நம்ப வைக்கினார்லையே எனக்கு ஒருத்தர், ஒரு எட்டு பேரை நம்ப வைக்கலான்னு பார்த்து காசையும் வர வாங்கினேன். காசை ஒன்றா கொடுத்துட்டேன். ஆனால் நான் என்ன பண்ண முடியும், உன் நம்பிக்கைக்கு பாத்திரமா ஆக மாட்டேன்றான் ஒருத்தர். இப்போ காசும் கொடுத்துட்டு என்னை ஏமாத்திட்டாருன்னு வர சொல்லுங்கிறான். நான் எங்கே ஏமாத்தினேன்? நல்லா பகிரங்கமாக தானே சொல்லி செஞ்சுக்கிறேன். கட்சி அக்கௌண்ட்டும் தானே இருக்குது. புரியுதா? அப்போ என்ன செய்ய வரல யாரும்? உண்மையிலேயே தொண்டு செய்யறதுக்கெல்லாம் வரல. விளம்பரமாக என்ன, நான் வந்து மதிப்பு மிகுந்தவனா நான் மட்டும் நிறைவாக இருப்பான்னு நினைக்கிறீங்களா? ஒருத்தன் உங்களெல்லாம் ஏமாற்றி ஒருத்தன் தலைவராகிட்டான், நல்லா இருப்பானா? சந்தோஷமாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
முடியாது, நடக்க முடியாது. சர்க்கரை இருக்கும், உப்பு இருக்கும், மிளகா இருக்கும், தக்காளி இருக்கும், என்னென்னவோ இருக்கும். மெத்த வாங்கன்னு நிம்மதியாக தூங்க முடியாது. ம் நான் அப்படி கிடையாது, நிம்மதியாக தான் அரசியல் நடத்துவேன். பார்க்கலான்ற நான் வரலன்னா ஏன் பிரச்சனையா? அதுக்கு ஒருத்தன் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிக்கிறான் ஃபேஸ்புக்கில், இவர் லேனா வச்சுக்கிறாரு, அதை பாதுகாக்கிறதுக்காக இவர் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாருன்றான். நான் எவ்வளோ வருஷம் பாதுகாத்துக்க முடியும்? என்ன என்ன ஒரு இரநூறு வருஷம் பாதுகாத்துக்க முடியும்? என்ன நான் ஒரு இரநூறு வருஷம் பாதுகாப்பாக வச்சுக்க முடியும்? என்ன எவ்வளோ நாள் இன்னும் டக்கரிச்சு பாதுகாத்தா நான் எவ்வளோ நாள் இருக்க முடியும்? ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறேன், ஷீல்டெல்லாம் போட்டு நான் எவ்வளோ நாள்? நூற்றி இருபது முடியும் நினைக்கிறீங்க? நூற்றி இருபதெல்லாம் இது புரியவே இல்லை. இது புரிஞ்சவன் நான். என்னை என்ன தான் நான் பாதுகாத்தாலும் ஒரு கட்டத்தில் நான் தான் என்ன ஆகணும்? நான் எஸ்கேப் தான். அப்படிதானே? தங்கத்தை பூட்டி வைத்தாய், வைரத்தை பூட்டி வைத்தாய், உயிரை பூட்டை ஏது பூட்டு. ஏண்டா ஒரு சாதாரணமாக சினிமா பாட்டு எழுதுனதுக்கே இது புரியுதுன்னா, ஒரு ஞானம் பெற்ற கடவுள் புரிஞ்ச மனுஷன் இது புரியுமா புரியாதா? இந்த அடிப்படை உண்மை கூட உனக்கு புரியல. எவ்வளோ நாள் பாதுகாத்துக்க முடியும்? சரி, ஊர் சுற்றி ஒரு பத்து ஏக்கரை சுற்றி இந்த பக்கம், இந்த பத்து ஏக்கரை சுற்றி இந்த பக்கம் வச்சுன்னு போனால் உடம்பே விட்டு வாடான்றான் அவன். சுற்றி வச்சுக்கிறேன், ஏதோ டெக்னாலஜிலாம் வளர்ந்து சுற்றி இங்கே வச்சுட்டேன். அவன் என்ன சொல்கிறான்? உடம்பே விட்டு அக்கிலே விட்டு வாடான்றான். இப்போ அக்கிலே எத்தனை என்ன பண்ண முடியும்? அடிப்படை உண்மை புரிஞ்சவனை ஏமாத்துறதோ ஏமாறவோ முடியாது. நான் உங்களை ஏமாத்தலாம் பிறக்கல, நான் அந்த வேலையே எனக்கே இல்லை. நான் வாழ்க்கையை கொண்டாடுறேன், அவ்வளவுதான். நான் வசதியை கொண்டாடுறேன், என்னை நான் கொண்டாடுறேன். ஸோ விளம்பரம் பத்துறதுன்னா நீ செய்யணுமா இல்லையான்னு கேட்க, நீ என்ன செஞ்சேன்னு கேட்குறேன். இப்படி ஒரு மனுஷனை பார்த்த, நீ என்ன செஞ்ச? என்னை பார்த்த தானே என்ன செஞ்சேன்னு கேட்குறேன். மெசேஜ் டெய்லியும் கேட்குறது தானே, அனுப்புறது தானே. நீ எழுத வேணா முடியாது, நான் எழுதுறேன் தானே. அது என்ன பண்ண? பார் சேர்லாம் எப்படி காலியாகுது? வந்தி கூட ரெண்டு பேரும் கூட்டின்னு வர முடியாதா என்ன? அப்போ அவ்வளோதான் நீ. அப்போ ஏன் முன்னேறல நாடே? நான் நல்லா இருக்கணும், என்னை கூட இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லை, அவ்வளோதான். விளம்பரம்லாம் மேட்ரு கிடையாது. விளம்பரம் பற்றி சூழ்ச்சியெல்லாம் வந்து வந்துச்சா இல்லையா? யூடியூப் வந்துச்சா இல்லையா? ஃபேஸ்புக் வந்துச்சா இல்லையா? ட்விட்டர் வந்துச்சா இல்லையா? இன்ஸ்டாகிராம் வந்துச்சா இல்லையா? யாரோ சில பேர் தான் இன்ஸ்டாகிராமில் போட்டுனுக்கிறீங்க, யாரோ சில பேர் தான் என்ன பண்ணுறீங்க, ஸ்டேட்டஸில் வைக்கிறீங்க. மற்றவங்கெல்லாம் வீடியோவில் கமெண்ட் எதிர எத்தனை பேருன்னு கேட்குறேன் நான். அப்படி தானே? அப்புறமா என்ன, நான் உங்களுக்கு குற்றம் சொல்கிறதுக்காகலாம் சொல்லலை. நீங்கள் லேசாக இருங்க, அது உங்கள் பிரச்சனை இல்லை. உண்மையானவங்க இந்த கட்சிக்கு உண்டானாங்கன்னா வந்தாங்கன்னா அப்போ கட்சி வளரும். பிரச்சனை நான் மட்டும் கிடையாது இல்லை, ஆனால் நான் செயல்பட்டு தான் இருப்பேன். என் மூச்சு இருக்கிற வரைக்கும் பித்தியாருக்கு நன்மை செய்திருப்பேன். நான் தான் சொல்லி வச்சுக்கிறேன். உபதேசம் அப்படின்னா எனக்கு வேறு கதையே கிடையாது, வேறு எதையும் விட்டு உபதேசத்துக்கு வந்து சொல்லித்தரு. இப்போ வந்து காசு தராங்கிறதுக்காக உபதேசம் சொல்கிறேன்னு நினச்சிங்கன்னா யார் தப்பு?
உங்கள் தப்பு. ஏன் நோக்கண்ணா எவனா ஒருத்தனுக்கு விடுதலை அடைவானா, அவனுக்கு நான் உண்மையை சொல்லிக் கொடுப்பேனான்றது. நீ என்ன நினைக்கலாம் பணம் பண்ணுறதுக்கு? ஆமாம், பணமும் தான் பண்ணுறேன்ற நான். என்ன பிரச்சனை? ஐம்பது நாள் பன்னெண்டு வாரம் வராருன்னா ஒருத்தர் சந்தோஷம் தானே, வரவானா? ஏய், அது மாதிரிலாம் வரக்கூடாது, நீ நின்று சொன்னானா. ஒரு தம்பி வந்து கேட்டான், நான் ஏன் இங்கே வரணும்னு கேட்டான். பதில் அம்மா கேட்டேன், ஏந்து போயிட்டு நான் சொன்னேன், உட்கார வச்சு ஸ்கூல் போனேன், அங்கே போனேன், எங்கே எதுக்கு போனேன், இங்கே எதுக்கு போனேன், கேள்வி பதில் சொல்லி வச்சுக்கிறேன். அதனால் விளம்பரம்லாம் மேட்டர் இல்லை, விளம்பரப்படுத்துறதுக்கு ஆள் இல்லை, கம்பெனியில் காசு கொடுத்து விளம்பரமாக்கணுன்ற ஆள் நான் இல்லை. அப்படியெல்லாம் வந்து நான் உதவி செய்யணுன்ற அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. நல்லது செய்ய வந்தவனுக்கு எதுக்கு பணத்தை எடுத்து போய் கொடுத்து, இல்லைன்னா சும்மா நடித்து ஏமாற்றி தந்திரங்களை நான் ஏன் கையாளணும்? அப்போ உண்மையிலேயே உதவுறதுக்கு ஒரு ஆள் இல்லாத போது நான் ஏன் இந்த கட்சிக்கு வரணும்? நான் என்ன கேட்குறேன்? அப்போது கட்சியில் சேர்ந்தவன் ஏன் அதை செய்யலை? செய்ய முடியாதவன் தப்பு கிடையாது. வானான்னு போனது ஒன்றும் குற்றமே இல்லை. ஏன் முடியல அவர் வானான்ட்டார், தப்பே கிடையாது, எனக்கு ஒன்றும் அதில் பிரச்சனையே இல்லை. இப்போ இருந்து நீ ஏன் செய்ய மாட்டேன்ற, ஏன் செயல்பட மாட்டேன்ற, அதான் கேள்வி. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? எங்கே இருந்துன்னு போய் என்னை பிடிக்குதுன்னு சொல்கிறேன், நீ எத்தனை பேருக்கு விளம்பரப்படுத்தின, அதான் என்னுடைய கேள்வி. அப்போ உனக்கு சரின்னு தெரிஞ்சால் கூட அதை ஏன் மற்றவங்க சொல்ல மாட்டேன்ற? புரியுதா? உன் சூழல் சரியில்லை, உன் இமிடியேட்டாக இருக்கிறவங்களே உன்னை என்ன பண்ண மாட்டேன்றாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. இல்லை நீயே சரியில்லை, வேற ஏதோ பெருசாக நினச்சிங்கிற, எதிர்பார்க்குற, அதானே உன் பிரச்சனை. அப்போ ஆ
ரெண்டு சந்தர்ப்பம் தான். நான் ஒன்று நான் சரியில்லை, இல்லைன்னா என் கூட இருக்கிற.
சரி, லெவல் தானே. அப்போது முதல்ல நான் உன் கூட இருக்கிற சரியில்லைன்னா நான் ஏதோ சொல்லலாம், அவங்களாம் விட்டுருப்பான்னு. நீயே சரியில்லை நான் என்ன பண்ண முடியும்? அப்போ பார்த்துங்க, அப்போ எல்லாருமே ஜெயிக்க முடியும். ஜெயிக்காததுக்கு காரணம் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கல. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சா என்னை உதவுனீங்கன்னா நான் நல்லா இருக்க வைப்பேன், அவ்வளோதான் நான் செய்ய முடியும். இப்போ நீங்கள் இப்படி சொல்லலாம், அவர் அவர் பெருசாகிறதுக்கு இப்படிலாம் பேசுகிறாரு. இந்த பக்கம் ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்டீங்க. முதல்ல விளம்பரம் இல்லாத அரசியல், ரெண்டாவது ஊழலற்ற. ஊழல்னா முதல்ல என்னன்னு கேட்கணும். ஊழல்னா என்ன? கையூட்டு பெறுதல், ரகசியமாக பொருளாதார விடுதலை அடையிறதுக்கு. எனக்கு பொருளாதாரத்தில் விடுதலை அடையலை, அதை அடையிறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பம். பணம் கொடுத்தா நான் எதையும் செய்வேன், பொருள் கொடுத்தா எதுவும் செய்வேன். பொருளாதார விடுதலை அடையணும்னா ஒன்று செய்வேன். நீங்கள் பொருளாதார விடுதலை அடையிறதுக்காக மட்டுமே இந்த ஊழல் நடக்குதுன்னெலாம் கிடையாது. பெண்ணை ஏற்பாடு பண்ணி செய்யறதும் உண்டு, மண்ணை ஏற்பாடு, இடம் குத்து. ஸோ மண் பொன்னாசை, மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, மூணு ஆசை வச்சுன்னு ஒரு மனுஷன் என்ன செய்யலாம் அப்படின்னா தகாத வேலையில செய்யலாம். இது தகாது, அந்த வேலையை செய்கிறான் ஒருத்தன், அதுக்கு தான் கைவிட்டு. அப்படி தானே? தகுந்த வேலை செய்யறதுக்கு கூட ககு கைவிட்டு இந்த நாட்டில். தகாத வேலைக்கெல்லாம் இல்லை, தகுந்த வேலையை செய்யறதுக்கே. ஏன்னா அவருக்கு அரசாங்கம் தர சம்பளம் பத்தலை. ஒரு காவல்துறையில் ஒருத்தர் இருக்கிறார், அவர் கைவிட்டு வாங்குறாருன்னு குற்றத்துக்காக சொல்ல வரல. அவருக்கு ஒரு வண்டி கொடுத்துக்கிறாங்க, வண்டி கொடுத்துறாங்க, அதுக்கு பி பெட்ரோலோ அது டீசலோ போடணும். எவ்வளோ தராங்க, அந்த கார் எவ்வளோ ஓடுது, அப்படி யாருமே ஒன்றும் கணக்கு போடல. நம்மெல்லாம் கூட அவர் போதுமானது கொடுக்கல. அப்போ அவர் என்ன பண்ணுவார்? வண்டி ஓட்டிட்டு போகணும். இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனை, நான் போய் இப்போ காவல்துறையை அணுகிறேன். அவங்க வந்து அந்த மனுஷனை இல்லை அந்த திருடனை பிடிக்க போகணும், அவரு அந்த வேலைக்கு போகணும். அதுக்கு போடுற டீசல் செலவு யார் பார்க்குறது?
ஒரு பைக் வச்சுக்கிறாருன்னா பைக்கிலுக்கு பெட்ரோல் யார் போடுவா? கவர்மெண்ட் தானே பார்க்கணும். போய் தேடி கண்டுபிடிச்சி கண்டுபிடிக்க முடியாமல் வந்துட்டார். அந்த மாதிரி ஒரு பத்து வாட்டி வந்துட்டார், நஷ்டமாயிடுச்சு. கவர்மெண்ட் தருதா? அப்போ அவர் ஈடு கட்டுறது என்ன செய்வார்? என்ன செய்வார் அவர்?
வீடு கட்டுறது இது மாதிரி
யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரோ அவர்கிட்ட தான் கேட்பார், என்கிட்ட பணம் இல்லை, நீங்கள் என்ன பண்ணுங்க டீசல் போடுங்கன்னு. ஊழல் கேட்டாரா டீசல் போட சொன்னாரா? அவர் டீசல் கேட்டார், அவர் பணம் வாங்க முடியாமல் டீசல் கேட்டாருன்னு சொல்லவே சொல்ல மாட்டியா? புரியுதானா சொல்கிறேன்ட்டு. அப்போ ஒருத்தர் வெயிலில் நிற்கிறாரு, எங்கே டிராஃபிக் போலீஸில், வெயில் அவர் மேலே படுது, மயக்கச்சு விடுறாரு, யார் காப்பாற்றுவான்னு நினைக்கிறேன்? அந்த ரோட்டில் போகிறவங்களாம் வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி தானே? அப்போ அவங்க பாதுகாப்பற்ற ஒரு அரசு ஊழியர்கள் வேலை செய்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு தன் தன்னிலையை காப்பாற்றிக்கிறதுக்கு அவங்களுக்கு காசு தேவைப்படும் போது இப்போ ஊழல் வாங்கினாங்களா? போதிய சம்பளம் இல்லாதனால எக்ஸ்ட்ரா கேட்டாங்களா? தகுந்த வேலையை செய்யறதுக்கு கூட ஏன் காசு கேட்க வேண்டியதாயிடுச்சு? நான் ஒரு கேஸு சீட் பண்ணிட்டு பிரச்சனை போயிருந்தேன். அங்கே ஆர்பிட்ரி நீதிமன்றம் மாதிரியே ஒன்று வழக்காடு மன்றங்கள்லாம் தனியாக இருக்குது. அதை ஒரு சீட்டு கம்பெனி நடத்துது. அதில் வேலை செய்கிறவன் சீட்டு கம்பெனிக்காரன். அந்த ஆர்பிட்டராக இருக்கிறவங்க மட்டும்தான் கவர்மெண்ட் ஆள், மீதி அதை கூட வேலை செய்கிறவங்கெல்லாம் பர்சனலாக ஆள், சீட்டு கம்பெனிக்காரன் தான். அப்போ அந்த கம்பெனி தர்மம் எப்படி இருக்கும்? புரியுதா? ஒரு சீட்டு கம்பெனி நடத்துது ஆர்பிட்டர் கோர்ட்டை. இதெல்லாம் வெளியே சொல்ல முடியாத வேதனைங்க. இப்போ கைவிட்டு எதனால் நடந்தது? நிர்வாகம் சரியாக இருந்தால் என்ன பண்ணுவான்?
இந்த தவறுலாம்
ஆ எத்தனை வாட்டினா நீ போய்க்க வந்துக்கன்னு சொன்னால் என்ன பண்ணுவான்? ஏன் வெளியே அங்கெல்லாம் வெள் எங்கள் நாட்டிலேருந்து வெளியெல்லாம் போகணும்னா டிராஃபிக் போலீஸ்லாம் நடுவில் நின்றுலாம் எங்கேயும் டிராஃபிக் பண்ணவே இல்லை. கேமரா வச்சுட்டா மேட்ரு முடிஞ்சிச்சு, நீ தாண்டி போய்க்கன்ட்டான், வீட்டுக்கு சம்மன் அனுப்பிச்சிட்டான். இங்கே நம்மளுங்க அப்படி தானே? நம்மள்னாக்கா தலை உந்த ஓடியாதா? நம்மளால் தானே முதல்ல தொப்பி போய் ஹெல்மெட்டு போகணுன்னு சட்டம் போட்டவுடனே முதல்ல போ ஹெல்மெட் யார் மாட்டிக்கணும்? போலீஸ் தானே. ஆனால் போலீஸ் ஸ்டிக்கர் ஒட்டின்னு ஓட்டு ஹெல்மெட் போடாமல் சுற்றுறான். முன்னாடியாக இருக்க வேண்டிய எப்படி இருக்கணும்? அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று இருக்குது. ஸோ ஊழல் எதனால் ஏற்பட்டுச்சு? அவருக்கு போதிய செல் போதிய வசதியும் அவருக்கு கொடுத்தா என்ன பண்ணுவார் அவர்? ஊழல் வாங்குற மனசு வராது. வாங்குற சம்பளத்துக்கு வேலை செய்யணும்னு சொன்னால் செய்வார். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ போதுமான வாழ்க்கையை அவருக்கு என்ன பண்ணல, நம்ம கொடுக்கல. கொடுத்துட்டா வாங்க மாட்டாங்க. அப்போ அதையும் பார்க்கணும் தானே. இப்போ நிர்வாகத்திறன் தான் ஊழலுக்கு காரணம். திராணியற்ற அரசு ஊழல் வாங்க தான் செய்வாயா? ஜட்ஜி வீட்டில் இவ்வளோ பணம் இருந்ததுன்னு சொன்னாங்களா இல்லையா? நியூஸில் சொன்னாங்க தானே. என்ன ஆனார் ஜட்ஜி? சொன்னாங்களா யாருன்னா? ஜட்ஜி வீட்டில் இவ்வளோ பணம் இருந்தது தெரியும் தானே உங்கள் எல்லாருக்கும். ஜட்ஜி என்னானாரு?
எங்கேயா தூக்கு போட்டாங்களா? இவ்வளோ பணம் எப்படி வந்ததுன்னு கேட்டாங்களா? எங்கே நமக்கு எங்கே தெரியுமா? அதை பற்றி நம்ம பேசணுமா? நியூஸில் பார்த்தோன்னே என்ன பதிச்சுங்க அப்படியே அவ்வளோ கோடி ஏற்றுங்கிற, இவ்வளோ கோடி எப்படி உள்ளே வந்தது ஜட்ஜி வீட்டிலன்னு. அப்புறமா எங்கே நம்ம கேட்க கட்டி போகிறோம். இது பத்திரிக்கை என்ன கேச்சு? அப்போ பொறுப்பான பத்திரிக்கை என்ன இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ பத்திரிக்கை எதுக்காக வந்துக்குதே? ஒரு விளம்பரமான ஒரு நியூஸை சொல்லிட்டு நாங்கள் பத்திரிக்கை வைக்கணும், அவ்வளோதானே தவிர எதை கண்காணித்து கடைசி வரைக்கும் எடுத்துன்னு போனா? புரியுதா என்ன சொல்கிறேன்? ஒரு பிரியாணி ஒரு பிரச்சனை நடந்துச்சு போச்சுன்னு எட்டு வருஷமாக அதை பற்றி எதுவுமே பேசவே இல்லை. இப்போ தீர்ப்பு கொடுக்கும்போது அதை பற்றி பேசிக்கிறான். இது வரைக்கும் அவங்க உள்ள மேக்கப் செட்லாம் வச்சுன்னு கிளிப் போட்டுக்கிறாங்க இப்போ சொல்கிறான். முதல் வருஷமே போட்டு இருந்திருப்பாங்க தானே, ரெண்டாவது வருஷம் போட்டு இப்போ எட்டு வருஷம் நல்லா தானே இருந்துக்கிறாங்கப்பா, சொகுசு வாழ்க்கை தானே. ஆ அப்புறமா என்ன, நம்ம எதையுமே கண்டுக்கிறது இல்லை. சொல்கிறவங்களும் என்ன பண்ணல அது மாதிரி கடைசி வரைக்கும். அப்போ ஊழல் நடக்குமா நடக்காதா? ஊழல் நடக்கிறதுக்கு யார் தான் காரணம்? நிர்வாகத்திறன் நான் நானும் தான் காரணம். எனக்கு தகுந்த வேலையை செஞ்சு கொடுன்னு என்னால் கேட்க முடியல. இப்போ நான் போலீஸ்காரர்கிட்ட போய் எப்படி பிடிச்சி கொடுன்னு சொல்ல முடியும்? அவர் தான் டீசல் போகிறதுக்கு காசு இல்லை, என்ன பண்ணுவார்? புரியுதா? அப்போ நானே என்ன பண்ணுவேன் ஆட்டோமேட்டிக்காக? ஆ பொருள் ஐம்பதாயிரம் ரூபாய் பொருள் திரும்பி போயிடுச்சுன்னா அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கல என்ன ஆகிட போகிறேன் நான்? நாற்பத்தஞ்சாயிரம் வரும் இல்லை, அப்படி தானே? அவ்வளோதான் விஷயம். அப்போ ஊழல் எப்படி ஆரம்பிக்குது? போதுமான அளவுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்தா எப்படி ஊழல் நடக்கும்? அப்படி தானே? அப்போ நம்ம தான் சரியில்லை, நம்ம தான் அடிப்படை காரணம். பார்ப்போம். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.